இல்லை உங்கள் வீடு வந்துட்டு இறங்கு.
இல்ல மூஞ்சி ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் கொஞ்சம் ஆயிருக்கு.
உண்மை சொல்லல, வீட்டுக்கு போனா எங்க அம்மா கொன்னுருவாய். நீ
அவ்வளோக்குள்ளலாம் மோசமாக ஒன்றும் இல்லைல்ல, சும்மா போ.
ஒரு சிக்கனுக்கு ஆசைப்பட்டு உன் கூட வந்து இப்படி மூஞ்ச பார்த்துக்கிட்டேனே. மதியம் வர எல்லாம் ரெடி பண்ணி வை.
நானே கூப்பிட வரேன், போதுமா?
சரி சரி வா. இல்ல மறக்காம கூப்பிட்டு வந்துரு.
சரி சரி.
கடவுளே, நான் உள்ள போய் என்ன பாடுபட போறேனோ, நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
ஹலோ, ஆ ஆட்டோக்கார தம்பியா? என்னே நான் தான் பேசுறேன், சொல்லுங்க தம்பி. வாடகைக்கு ஏதாச்சும் கார் கிடைக்குமா? ஏன்னா நம்ம ஆட்டோல ஆகாதான். சரி சரி, தப்பா எடுத்துக்கிடாதீங்க தம்பி. வெளியே விருந்துக்கு கூப்பிட போறேன், கார்ல போனா தானே கொஞ்சம் மதிப்பா இருந்த மாதிரி இருக்கும். ஓ சரி சரி, அந்த வீட்டுக்கா? அந்த வீட்டுக்குலாம் கார்ல தானே போகணும். ஆ இருக்குண்ணே, ஆள் சொல்லட்டா? ஆ சரிப்பா. எப்ப வேணுண்ணே? ஒரு அரை மணி நேரத்துல இல்ல இல்ல கால் மணி நேரத்துல வர சொல்றியா? ஆ சரி, நான் கண்டிப்பா வர சொல்றேன். ஆ சரி தம்பி, நான் வைக்கேன்.
ஏமா எப்பா நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீ, அம்மா வாங்க.
இல்ல நீ கடைக்கு போன நேரம் காணுமா? உன் அம்மா இருந்து இருந்து இப்போ தான் பெரியம்மா வீட்டுக்கு போறா.
பெரியம்மா வீட்டுக்கு எதுக்குப்பா?
பெரியம்மாவும் கூட்டிட்டு போறதுக்கு தான்.
ஆ சரிப்பா.
உனக்கே இவ்வளவு நேரம்?
இல்லைப்பா, கறிக்கடையில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு, அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. அப்போ நான் இதை கிச்சனில் கொண்டு வச்சிடவா?
ஆ நல்லா மூடி வை. இல்ல இல்ல நீ ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சிரு, இல்லைன்னா பூனை ஏதாட்டும் தூக்கிட்டு போயிடும்.
ஆ சரிப்பா.
சவாரிக்கிட்டே நின்றாத, சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பு, அம்மா வரக்கையும்.
ஆட்டோ.
என்ன மேடம் இன்னைக்கு பார்க்க பளபளன்னு இருக்கீங்க? இல்லைன்னா ஒரு அழுக்கு நைட்டியோட தான் இருப்பேன். ஓ உங்க அம்மா வராங்கன்னு அப்படி மேக்கப் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
ஆமாம், ரொம்ப நாள் ஆயிட்டுல எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் அம்மா வரவே இல்லை பார்க்கறதுக்கு. நீங்களும் ஒரு வாரம் என் கூடயே இருப்பீங்களா, இல்லை இங்கே வந்துடுவீங்களா?
நீ இருக்க சொன்னா இருக்கேன், போக சொன்னா போறேன்.
ஆஹா, என் கூடயே இருக்கணும், ஒரு வாரம் இருப்பீங்களா?
ஆ இருக்கேன்.
ஆஃபீஸில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
ஆஃபீஸில் என்ன அடுத்தாள்கிட்டே கை கட்டி வேலை பார்க்கோம், நம்ம ஆஃபீஸ் தானே, அப்பா பார்த்துக்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள வரலாமா?
மாமா இது என்ன கேள்வி?
எப்பா நம்ம வீட்டுக்குள்ளே ஏன்ப்பா இப்படி தட்டிட்டு வரீங்க?
நம்ம வீடாவே இருந்தாலும் இது உங்க பெட்ரூம்ல தட்டிட்டு வரதான் மாற. அதே மாதிரி நீங்க எங்க போனாலும் யார் ரூமுக்குள்ள போனாலும் தட்டிட்டு தான் போகணும். சும்மா டக்கு பக்கம் நுழைஞ்சிடக்கூடாது உள்ள.
ஆ சரிங்க மாமா. காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? போட்டு தட்டா?
வேண்டாமா, குடிச்சிட்டேன். உங்க அத்தை காப்பிங்கிற பேர்ல என்னத்தையும் கலக்கி தந்தா குடிச்சிட்டு வரேன்.
ஏன்ப்பா நல்லா இல்லையோ?
நல்லாதான் இருந்துச்சு, இருந்தாலும் நம்ம மருமக போடுற காப்பி டேஸ்ட்டுக்கு வரல.
ஆமாம், போய் தானே சொல்கிறீங்க.
இதுல போய் சொல்றதுக்கு என்ன இருக்கு, உண்மையதான்.
அப்போ நான் வேணா இன்னொரு காஃபி போட்டு தட்டா?
வேண்டாமா வேண்டாம், சாரிலாம் கொடுத்து நீட்டா இருக்கலாம், இனிமே கிச்சன் பக்கம் போகக்கூடாது. அப்ப ரெண்டு பேரும் ஒரு வாரம் வீட்டுல இருக்க மாட்டீங்களோ? போர் அடிக்குமே வீடு.
ஆமாப்பா. அப்பா நான் வேணா ஆஃபீஸ்க்கு அந்த பதைக்கு வரட்டா?
வேண்டாம் தம்பி, விருந்துக்குன்னு போகும்போது அங்கதான் இருக்கணும். விருந்துக்கு என்ன ஓயாமையா போறோம்? கல்யாணம் முடிஞ்ச புதுசுல தான் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தங்க முடியும். நல்லபடியா இருந்துட்டு வாங்க.
ஆ சரிங்கப்பா.
இல்ல என் மருமகளுக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தேன்.
ஆமா நானும் அதை யோசிக்கல பார்த்தீங்களாப்பா.
விருந்துக்குன்னு முத முத கூட்டு போறேன், நல்லா தலை நிறைய பூ வச்சு கூட்டிட்டு போ. பூ வந்தா வாங்கிட்டு வா.
ஆ சரிங்கப்பா, இங்கே வந்தா வாங்குறேன், இல்லைன்னா போகிற வழியில வாங்குறேன்.
போற வழியில எல்லாம் வாங்கக்கூடாது, இங்க யாராவது வராங்களான்னு பார்ப்போம். அவங்க அம்மா அப்பா வரப்பையும் தலை நிறைய பூ வச்சு அழகா இருக்க வேண்டாமா?
பரவாயில்ல மாமா, நாங்கள் போகிற வழியில் வாங்கிக்கிறோம்.
சரி சரி, முத இங்க வருதான்னு பார்ப்போம். சரி ரெண்டு பேரும் நல்லபடியா விருந்து முடிச்சுட்டு வாங்கண்ணே, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரிங்க மாமா. அம்மா அப்பா வர வரைக்கும் இருக்கலாம்ல?
இல்லம்மா தம்பி இல்ல, அதனால ஆஃபீஸ் போகணும், நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க சரியா?
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா, போயிட்டு வரோம்.
மாமாக்கு என்ன குணம் இருக்கோ அதே குணம் தான் உங்களுக்கும் ஸ்ருதிக்கும் அப்படியே இருக்கு.
அப்போ எங்கள் அம்மாவை கெட்ட குணம் சொல்றியோ?
சேச்சா அப்படிலாம் சொல்லலை. நீங்கள் மாமா மாதிரி இருக்கீங்கன்னு நினை.
ஜாடமாடையே சொல்லிட்டேன் மாமியாரை பிடிக்காதுன்னு.
ஏங்க அப்படிலாம் இல்லை, எனக்கு பிடிக்கும், அவங்களும் பிடிக்கும்.
சரி சரி வா கீழே போவோம்.
நந்து, நான் உனக்காக உனக்கு கொண்டு வந்திருக்கேன். என்னது கண்டுபிடி பார்ப்போம்.
என்னது கொண்டு வந்திருக்கா?
பைத்தியம், கண்டுபிடின்னு சொல்கிறேன். என்னது கொண்டு வந்திருக்கேன்னு என்கிட்ட கேட்க?
ம் சாக்லேட்.
இல்லை.
அப்போ எனக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படிதானே?
ஆமாம், நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இல்லையோ? அப்போ லிப்ஸ்டிக், கண்மை எதாட்டும்?
பே லூசு, இல்லை மேக்கப் ஐட்டத்துலேயே அலைவா. டொட்டடை.
என்னதுல இது?
பார்த்தா தெரியல, பொறி உருண்டை.
அது தெரியுது, ஒரு காதலிக்கு வாங்கிட்டு வர பொருளா இது?
ஏன் இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நல்லா ரசிச்சு ருசி தம்பா. இப்போ என்ன இதை வாங்கிட்டு வந்தேன் கேட்க? ஏன் தலையில அடிக்க பிடிக்கலையோ?
இன்னைக்கு என்ன டேனா தெரியுமா?
ஆ தெரியுமே, மண்டே. ஏன் கோபப்படியா, மண்டே இல்லையோ?
ஆமா மண்டே இல்ல, நீ போய் மண்டே போடு போத.
ஏன் இப்படி சொல்லியா, இவ்வளோ ஆசையாக பொறி உருண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கு டெடி டே, எல்லாரும் அவ்வளோ காதலிக்கு டெடி பேர் வாங்கி கொடுப்பாங்க. நீ எனக்கு என்ன பொரி உருண்டை வாங்கிட்டு வந்திருக்க?
அது என்ன கர்மா டேடி டே?
அதெல்லாம் காதலிக்கிறவங்க கொண்டாடுறதுல.
அதெல்லாம் சிட்டியில் உள்ளவங்களுக்கா இருக்கும், நம்ம கிராமத்தில் தானே லவ் பண்ணுறோம். நீ வேணா இதை தின்னு. ஏன் எங்கே போற?
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு வரியா?
சரி சரி கோவப்படாத, இதை தின்னு, நான் உனக்கு நாளைக்கு வை தரேன் டெடி பேர். சிரிச்சுட்டே தான் தின்ன. எம்மா சோடாபட்டிக்கு கோவம் எப்படி வருது?
ஐயோ சுபிக்கு அம்மா நான் செத்தேன்.
இவன் ஏன் இப்படி ஓடுறான்?
என்ன போ இங்கே ஒத்தையில நின்றுட்டு இருக்க?
இல்லை பொறி உருண்டை தின்னுட்டு இருந்தா இங்கே நின்று கீழே விழுந்துட்டு.
அச்சச்சோ, முழுசா கீழே போட்டுட்டியோ? இன்னும் அதை எடுத்து திங்க, அதை மண்ணுக்குள்ள வந்துட்டலாம். வீட்டுக்கு போய் வேற தின்னு.
ஆ சரிக்கா.
தம்பி உனக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்காது, இன்னும் அந்த பொறி உண்டெல்லாம் தின்னுட்டு இருக்க?
ஆமாக்கா, சின்ன வயசுலேருந்து அந்த ஆசை விடவே இல்லை.
<laughs> இப்படி பிள்ளைகள் இருக்கத்தான் செய்யுது.
நீங்கள் எங்கே போறீங்க?
நான் என் அக்கா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். உங்க வீடு அந்த சைடு தானே இருக்கு, வரீங்களா?
இல்லை இல்லை, நான் ஒத்தையில போயிடுவேன்.
ம் ஆட்டு நான் வரேன்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன். இப்பதான்ப்பா மூச்சியா இருந்திருக்கு.
ஏன் எப்படி பொறி உருண்டை தள்ளி விட்டு போனால் எவ்வளோ ஆசையாக வாங்கிட்டு வந்தேன்.
ம் அதை நான் தின்னுட்டு இருந்தா இப்போ நான் பொரி உருண்டையா மாறி இருப்பேன் எங்க அம்மா கிட்ட. நான் போறேன்.
நந்து
என்ன
நாளைக்கு வருவியா?
ஏன் நாளைக்கு வந்து கடலை உருண்டை வாங்கி தரதுக்கா? நான் வரமாட்டேன்.
ஏப்பா வா, நாளைக்கு உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன்.
அதை நீனே தின்னு. வந்து தங்கி இருக்க ஒரு டெடி டேக்கு வாங்கிட்டு வந்திருக்க பொருளை பாரு.
சரசக்கா, ஓ சரசக்கா.
ஆ என்னம்மா கோயிலா?
என்னக்கா ஆள் கூப்பிடத்தக்க காது கேட்காத மாதிரி போயிட்டே இருக்கே.
அப்படி இல்லாம ஏதோ ஒரு சிந்தனையில போனா அதான் காது கேட்கல பார்த்துக்க.
தூரமாக்கா வரியே?
ஆமாம்மா, என் அக்கா வீட்டு வர கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு இருக்கேன்.
சரிக்கா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
என்னம்மா தூரமா போறேன் இந்த பக்கமா?
அக்கா வீட்டுக்கு போற மாட்டியோ?
ஆ சரிம்மா சரி. காலையில சமையல்லாம் முடிச்சிட்டியா?
இல்லை பட்டி என்ன போய் தான் வைக்கணும்.
ஆ சரிம்மா சரி சரி. குழம்பு என்ன குழம்பு?
கறி குழம்பு வைக்க போறேங்க்கா.
ஏம்மா நேற்று தானே ஞாயிற்றுக்கிழமை, நேற்று எடுக்காம இன்னைக்கு எடுத்துருக்கா?
ஐயா உங்களுக்கு விஷயம் தெரியாத, பிள்ளைய விருந்துக்கு கூப்பிட போறாங்களா இன்னைக்கு?
ஓ அப்படியா, சரி சரி, கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
சரி பெரியம்மா நான் வரேன். மருமக உட்காந்து அரிசி படிச்சிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு பேசிட்டு தான் வரேன்.
அரிசியா படிச்சிட்டு இருக்கா? ஓ இருந்தே வேலை பார்க்க பார்த்துக்கோ, ஒரு ஓடி ஆடி வேலை பார்த்தனே இல்லை.
சரி சரி, சின்ன பிள்ளை தானே, போக போக பழகிறோம். நான் போயிட்டு வரேன், யாராயிட்டு பார்த்துக்கோங்க. அக்காவை கூப்பிட்டு அங்கே போய் நேரம் விருந்துக்கு பொண்ணு போய் அழைச்சிட்டு வரணும்.
சரிம்மா சரி, சூதானமாக போயிட்டு வா.
ஏய் அம்மா, இந்த அத்தையா கருவாடை இவ்வளோ ஹைட்டில் கொண்டு தொங்க போட்டிருக்காங்க.
வீட்டை எப்படிதான் மாடல் மாடலாக மாற்றினாலும் இந்த பழைய பஞ்சாங்க மட்டும் மாற்றவே மாட்டாங்க போல. ஏலா எட்டி கடைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஆமா, நீ ஏன் கருவாடு மாதிரி மேலே தங்கிட்டு கிடக்க? பின்ன கருவாடு குழம்புக்கு காய்கறி வாங்கிட்டு வரேன் நீ அதை கழுவி வைக்கலான்னு பார்த்தேன். ஏன் இவ்வளோ உயரத்துல கொண்டு தொங்க போட்டிருக்கீங்க? பூனை தொல்லை தாங்க முடியல. சரி நீ இறங்கி வா, பார்த்து இறங்கி, கீழே கீழே விழுந்துடாத. அப்புறம் உன் வீட்டுக்காரனுக்கு பதில் சொல்லி மாளாது. எட்டி தள்ளி நின்னுங்க, எனக்கு குதிக்க போறேன். கீழே குதிக்கிறேன்னு கையை காலை முறிச்சிடாத, ஒழுங்கு மரியாதை இறங்கி வா. எட்டு எனக்கு என்ன உங்களை மாதிரி வயசாயிட்டு நினச்சிங்களா? நான் குதிச்சு தான் வருவேன். எம்மா எவ்வளோ அழகா குதிச்சார் பாத்தீங்களா? எட்டு நான் எவ்வளோ அழகா குதிச்சிருக்கேன், ஒண்ணுமே சொல்லல. பேசாம போய் வேலையை பாருவா. மண்டையிலே ஒரு முட்டு முட்டிட்டான். ஐயே மண்டையில முட்டிட்டு நான் அதான் எனக்கு வலிச்சிச்சோன்னா என்னதுதான் வலிக்குதுன்னு பார்த்தேன்.
சரி சரி மறைக்காதீங்க. என்ன வேணா காய்கறியெல்லாம் வெட்டட்டா, நீங்க கருவாடு கழுவுங்க. ஏம்மா போமா போய் மசாலா வரேன், நான் கருவாடு கழுவிட்டு வரேன். எம்மா தலையே சுத்துது போல. சர்க்கஸ்ல வேலை செய்யறதெல்லாம் இங்க கொண்டு வச்சிருக்கு. எப்பா கடவுளே. ஏத்தே உங்களுக்கு குதிக்க முடியலன்னு பொறாம தானே? ஆமாடி பொறாம தான். ஒரு காலத்துல நாங்க பார்த்த வேலை என்ன எங்களை மாதிரிலாம் நீங்க பார்த்துருப்பீங்களா? குனிஞ்சு இப்பெல்லாம் வீட்டை தூக்க சொன்னாலே உங்களுக்கு குறுக்கு பிடிக்குது, குறுக்கு வலிக்குதுங்க. நாங்களாம் கோட்டை சோறு ஏறி விழுந்து புள்ள எடுத்துட்டு வருவேன். ஏத்தே அதெல்லாம் அந்த காலத்தை. நீங்க அந்த காலத்துல நல்ல சாப்பாடுலாம் சாப்பிட்டுருக்கீங்களா, அதனால நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. நாங்க அப்படியே சாப்பிட்றோம். அதான் இப்பவும் அப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லி பொங்கி பொங்கி தட்டுறேன். எங்க திங்கியே சரியே? நாங்க எங்க வீட்டுல ஒன்று பொங்கி வச்சா அங்க ஹோட்டல்ல போய் தின்னுட்டு இருக்கியே. சரி சரி நான் போய் கறி வைக்க போறேன். ஏதாவது நல்லது சொன்னா ஓடிடுவாளே. ஏக்கா ஏ சரசு வா, காலையில இவ்வளவு தூரம் நடந்தா வந்தேன்? ஆமா நடந்துதான் வந்தேன். ஏன் டீ கொழுந்தனே கூட்டிட்டு வர வேண்டியதானே? வேகாத வெயில் நடந்து வந்திருக்க, காலையில எவ்வளவு வெயில் அடிக்கி. சரி அதெல்லாம் கிடக்குது, நம்ம வா சுபியை போய் கூட்டிட்டு வந்துட விருந்துக்கு. ஏட்டி நீ இன்னும் கூட்டிட்டே வரலையா? நான் கூட்டிட்டு வந்துட்டு அதான் பிள்ளைய பாக்கிறதுக்கு கூட வர போல நினைச்சேன். ஒத்தையில போய் கூப்பிட ஒரு மாதிரி இருக்குக்கா, நீனு வா எல்லாரும் சேர்ந்து போய் கூட்டிட்டு வந்துரும். அப்ப காலையில சமையல் எல்லாம் முடிச்சிட்டியா? இல்ல இன்னும் சமையல் பண்ணவே இல்லை. இப்பதான் தம்பி கறி எடுக்க போயிருக்கான், அதுக்குள்ளே உன்னையும் கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தேன். அப்ப இன்னும் கறி வச்சுட்டு எப்ப போய் கூப்பிட போவே? ஆஹா வந்து தான் கறி வைக்கணும். நம்ம போய் கூட்டிட்டு வந்துருவோம், நல்ல நேரம் முடிஞ்சிடலாம். எல்லாரும் கிளம்பி தானே இருக்கியா? வா கைதா வா, எல்லாரும் சேர்ந்து போய் கூட்டிட்டு வரோம். ஏத்த இன்னும் சமைக்கவே இல்லைன்னு சொல்றீங்க, பின்ன அவங்கள கூட்டிட்டு வந்து வச்சுட்டு சமைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அவங்க கூட நாலு நல்ல வார்த்தை பேச வேண்டாமா? ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைய பாக்கியே, அவங்க கூட பேசிட்டு இருக்க வேண்டாமா? அதை விட்டு சமையல் பண்ணிட்டு கிடப்பியே. என்னம்மா விருந்துக்கு கூப்பிடுறோம், நம்ம தானே சமையல் பண்ணணும். நான் உங்க கூட வரல, நான் சமையலை பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் மாமா எல்லாரும் போய் கூட்டிட்டு வாங்க. ஆமா மருமக சொல்ற ஐடியா நல்லா தானே இருக்கு. ஆமா பிள்ளை வந்து அவ கூட நல்லா பேசிக்கிட்டு இருக்க வேண்டாமா, சமைச்சிட்டே கிடப்பேன், அவ சமைக்கட்டு. இல்லம்மா வேண்டாம், உன்னைய ஒத்தியில சமைக்க போட்டுட்டு எனக்கு போக மனசே இல்லை. நிறைய வாங்கி வச்சிருக்கேன், சிக்கனு மட்டனு மீன் நிறைய வாங்கி வச்சிருக்கேன். ஒத்தியில எப்படி நீ சமைப்ப? மூணு தான் வாங்கி வச்சிருக்கலாம், இதுல வேற நிறைய வாங்கி வச்சுட்டு வந்துருக்கிய. இதெல்லாம் சிம்பிள், நான் ஒரு மணி நேரத்துல முடிச்சிருவேன். இருந்தாலும் எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோ அவ்வளோத்தையும் நறுக்கணும், கழுவணும், வைக்கணும். சோனாய் வீரது ரொம்ப ஈஸி தான். மட்டனை குழம்பு வைப்பேன், சிக்கனை ஃப்ரை பண்ணுவேன், கொஞ்சம் கிரேவி பண்ணுவேன், அப்புறம் மீன் ஃபுல்லாக ஃப்ரை, அவ்வளோதானே. சாப்பாடு அது பாட்டுக்கு அடுப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. சரிம்மா உனக்கு எதுவும் சிரமம் இல்லையே? ஒரு சிரமம் இல்லை. நம்ம சுபிக்கு சமைக்காம வேற யாருக்கு சமைக்க போறோம்? சரி அப்போ வாங்க எல்லாரும் போவோம். எக்க உனக்கு நல்ல தங்கமான மருமக போ. நல்ல தங்கமான பொண்ணு தான் என் மருமக. இருந்தாலும் குரங்கு சட்டை நிறைய பண்ணுவா பார்த்துக்கோ. சின்ன பிள்ளை தானக்கா, போக போக பழகிடுவா. அவளுக்குன்னு ஒரு குழந்தை குட்டி வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அதுக்கேற்றப்பல பொறுப்பா மாறிடுவா. ஆமா மாறினா சரிதான். ஏம்மா குமரி வேகமா நடந்து வாங்க, ஏன் இப்படி ஆடி அசைஞ்சு வர? ஏன் அப்படி சொல்றக்கா? ஐயா காலையில சொன்னாங்க நம்மளாம் கிளவியா அவியெல்லாம் குமரியா. மூச்சு வாங்குது, ஏதாவது ஆட்டோ பிடிச்சாவது போனாலும் ஏன் இப்படி நடத்தியே கூட்டு போறியே? என்ன குமரிக்கு நாலு எட்டு நடக்கிறக்குள்ளேயும் மூச்சு வாங்குதா கிழவி? ம் நான் கிழவியா? நீங்க தான் கிழவி. நான் தான் சொல்றேன், நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லை, அதனால தான் எங்களுக்கு மூச்சு வாங்குது. நல்லா சமாளிக்கமா, நல்லா சமாளிக்க. ஒரு ஆட்டோ வேணா பிடிச்சிருவோமா? வியாண்டத்தை இவ்வளவு தூரம் வந்தாச்சுல, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே போயிருவோம். என்ன ஜௌரியமா உட்காந்துருந்து அரிசியை படைச்சிட்டு இருக்க? ஏன் இது ஒரு வேலை தானே? இதெல்லாம் உட்காந்து பார்க்குற வேலை, இதெல்லாம் நீ பார்க்கணும், இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் அந்த மாட்டை குளிப்பாட்டு போ. என்ன வரைக்கும் எப்பயாவது மாட்டை குளிப்பாட்டு யார் குளிப்பாட்டுவாத? நம்ம உட்காந்துருந்து வேலை செஞ்சு அது கிழவிக்கு பியாதி தான் இருக்குமில்ல. நல்லா இருந்தே வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. குனிஞ்சு நிமிந்து குறுக்கு வலிச்சு வேலை செய்யவே மாட்டாங்க. இல்லாட்டாலும் எல்லா வேலையும் வீதம் செஞ்சிருவாங்க. இந்த அரிசி வடிக்கிறத மட்டும் தான் நீ பார்க்குற, வேற என்னத்தை பார்க்குற?